Hello guys, welcome to my channel Jo Info Plus. ஐஸ்கிரீமில் சிறுநீரையும் விந்தணுவையும் கலந்து விற்பனை பண்ணியிருக்காங்க. கேட்கும்போது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஷாக்காக இருக்குல்ல. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெலுங்கானா மாநிலம் வாரங்கல் அப்படிங்கிற இடத்துல வந்து பெருநாத்துங்கிற பேரில் வந்து ஒரு இளைஞன் வந்து ஒரு தள்ளுவண்டி கடையை வச்சுருக்கான். குல்ஃபியும் ஃபலூடாவும் தான் இவங்ககிட்ட ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஐட்டம். கோடை காலம் அந்த டைமில் இல்லாமல் இவங்ககிட்ட பயங்கரமாக கூட்டம் அலமோதும். ஒரு சில நேரங்களில் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கூட்டம் இருக்கும். அவ்வளோ இவங்ககிட்ட வந்து குல்ஃபியும் ஃபலூடாவும் வந்து சேல்ஸ் ஆகும். இப்படிப்பட்ட இந்த இளைஞன் வந்து அருவருக்கத்தக்க ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கான். இவன் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்கான்னா, என்னைக்கும் போல வந்து தள்ளுவண்டி கடையை வந்து அவன் ரெகுலராக விற்பனை பண்ணுறான். அந்த இடத்துல ஐஸ்கிரீம் விற்பனை பண்ணுறான். அந்த இடத்துல வந்து விட்டாச்சு. விட்டுட்டு வந்து அவன் குல்ஃபி ரெடி பண்ணுறதும் ஃபலூடா ரெடி பண்ணுற அந்த வேலைகளை பார்த்துட்டே இருந்திருக்கான். அப்போ வந்து யாருமே என்ன ஐஸ்கிரீம் வாங்க வரல. இவன் அப்போ தான் ப்ரொசீஜர் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுறான். எல்லாம் ரெடியாக வைக்கிறான். ஏன்னா கொஞ்ச நேரம் போயிடுச்சுன்னா வந்து கூட்டம் அலமோதிரான். அதுக்கப்புறம் இவனால் எதுவும் ரெடி பண்ண முடியாது. அதனால எல்லாமே முதல்ல ப்ரிப்பேர் ஆயிடுவோம்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ இவன் தன்னுடைய சிறுநீரையும் விந்தணுவையும் வந்து அந்த ஐஸ்கிரீமில் கலக்கிறான். இதை வந்து பக்கத்தில் இருக்கவங்க ஒரு சில பேர் பார்த்துட்டாங்க. ஆனால் பார்த்தவங்க யாருமே முதல்ல இவங்ககிட்ட போய் எதுவும் கேட்கல. ஏன்னா ஆதாரம் இல்லாமல் இவங்ககிட்ட கேட்டால் எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுவான். அதனால அவன் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கானோ எல்லாத்தையுமே அப்படியே மொபைல் ஃபோனில் வீடியோ எடுக்கிறாங்க. இதுவும் மறைவா ஒரு பிளேஸில் எல்லாமே அவங்க எதுவும் பண்ணலை. அந்த கூட்டம், மக்கள் கூட்டம் அதிகமாக ந நடக்கிற ஒரு இடத்துல தான், ஒரு மெயினான ஒரு பர்டிகுலர் பிளேஸ் பிளேஸில் வச்சு தான் இவன் இந்த விஷயங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கான். பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமாவே இவன் சட்டையை பிடிக்கிறாங்க. இவன் பண்ண விஷயங்கள் எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எவிடன்ஸோட போய் இவன்கிட்ட பிடி இவனோட சட்டையை பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து உணவு பாதுகாப்பு துறைக்கு வந்து ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. அங்கே உள்ளவங்க எல்லாமே அவங்களும் வராங்க. கொஞ்ச நேரத்துல போலீஸும் அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடுறாங்க. அவங்கக்கிட்ட இந்த வீடியோஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே இருக்க அந்த குல்ஃபி ஃபலூடா எல்லாமே வந்து லேப் டெஸ்ட்டுக்கு கொடுக்குறாங்க. கொடுத்தா அங்கேயும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவனோட விந்தணுவும் சிறுநீரும் இதில் கலந்துருக்குன்னு சொல்லி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. எல்லாருக்குமே பயங்கர ஒரு அதிர்ச்சி. ஏன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க டெய்லி அவங்ககிட்ட வந்து சாப்பிட்றாங்க, குழந்தைங்களுக்கும் வாங்கி கொடுக்குறாங்க. இத்தனைக்கும் எல்லாருக்குமே பயங்கர ஷாக். இவனோட சிறுநீரையும் விந்தணுவையும் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோமே, நம்ம உடம்புல அது போயிருக்கு சொல்லி எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சியும் ஒரு அருவருப்பாகவும் இருக்கு. ச்சே, இதையா வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு அருவருப்பான ஒரு விஷயமா எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. இந்த போலீஸும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள்ட்டையும் இவன் வந்து கெஞ்சுறான், நான் எதுவுமே கலக்கல அப்படின்னு சொல்லி கெஞ்சுறான். ஆனா அவங்களுக்கு எல்லாமே உறுதியா தெரிஞ்சு போச்சு இவன் கலந்துருக்கான்னு சொல்லி. அதனால இவனோட கையாலேயே அங்க இருந்த ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே வந்து கீழே கொட்ட வைக்கிறாங்க.
அதுக்கப்புறமா அந்த உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் என்ன பண்ணாங்கன்னா, இவனே இவ்வளோ தப்பு பண்ணுறானே, இவன் வந்து ஐஸ்கிரீம் வாங்கின அந்த குடோனில் போய் நம்ம செக் பண்ணி பார்க்கணும், அங்கே தரமான ஐஸ்கிரீம் எல்லாம் விற்பனை ஆகுதா, அங்கேருந்து வெளில வர பொருட்கள் எல்லாமே தரமாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும். அதுக்குன்னு சொல்லி நீ எங்கேருந்து இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கின குடோனை சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. அவனும் எங்கேருந்து வாங்கினு சொல்லி அந்த குடோனை சொல்கிறான். அங்கே போகிறாங்க. அங்கே போய் பார்த்தது புறமும் அதிகாரிகளுக்கு இன்னும் பயங்கர ஷாக். இந்த குடோன் வந்து நீட்டாகவே இல்லை. ஒரு சாப்பிட்றதுக்கான உணவுப் பொருளை தயாரிக்கிறாங்களே, அந்த இடம் நீட்டாக இருக்கணுமா, அதுக்கான நீட்டாக எதுவுமே இல்லை. அது மட்டும் இல்லை, கெட்டுப்போன ஃப்ரூட் சாலட் எல்லாமே இருக்குது. எல்லா இது போலீஸ்க்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளை பயங்கர ஷாக். அதுக்கப்புறமா உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. இனி இது போல ஒரு விஷயம் தெலுங்கானா மாநிலத்தில் வந்து நடக்கக்கூடாது. இனி அப்படி நடந்துச்சுன்னா யாருமே வந்து தள்ளுவண்டி கடையில் விற்பனை பொருட்கள் வந்து விற்பனை பண்ண முடியாது. சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் எதுவுமே விற்பனை பண்ணக்கூடாது. எதுக்குமே நாங்கள் உரிமம் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து ஸ்ட்ரிக்டாக ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. உண்மையிலே வந்து வெளி மாநிலங்கள்லேருந்து புலம்பெயர்ந்து வந்து வேலை செய்கிற தொழிலாளர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. எல்லா ஸ்டேட்லேயும் இருக்காங்க. மேக்சிமம் வந்து இப்போ வந்து தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இங்கே எல்லாமே வந்து புலம்பெயர்ந்து வந்து வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நாளுக்கு நாள் அவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. இவங்களில் மனிதாபிமானத்தோட உண்மையை உண்மையாகவும் கண்ணியமாகவும் வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்துகிற மாதிரி தான் இந்த கலுராம் குர்பியா பார்த்த வேலை அப்படி இருக்கு. அப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கான் இவன். இப்போ தெலுங்கானா மாநிலத்தில் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் எல்லாமே ஒவ்வொரு ஏரியாவும் பிரித்து பிரித்து பயங்கரமாக ரைடு போயிட்டு இருக்காங்க. இப்படி தள்ளுவண்டி கடையில் உணவுப் பொருட்கள் எல்லாம் விற்பனை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க பண் விற்கிற அந்த உணவுப் பொருட்கள் மக்கள் வாங்கி சாப்பிட்றாங்க. அந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே தரமானதா, இது சாப்பிட்றதால நம்ம மக்களுக்கு எந்த ஒரு தீமையும் வராது அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தணும்னு சொல்லி அவங்களுக்கு உத்தரவு கிடைச்சிருக்கு. அவங்களும் பயங்கரமாக வந்து எல்லா இடத்துலையுமே ரைடு போய் எல்லாமே தரவா, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. மக்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோடை காலம் ஆரம்பிக்க போகுது. ஏன் நம்ம வெளியில் போகும்போது நமக்கு தண்ணி தாக்கம் அதிகமாக இருக்கும், குளிர்ச்சி ஏதாவது வாங்கி சாப்பிடணும் போல இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தோணும். அந்த நேரங்களில் இப்படி தள்ளுவண்டி கடையில் ஐஸ்கிரீம் எல்லாமே நம்ம பார்ப்போம், உடனே வாங்கி சாப்பிட்றோம். ஆனால் அது சுகாதாரமாக இருக்கா, அது நம்ம சாப்பிட்டா எந்த பிரச்சனையும் வராது, அதில் எந்த கலப்படமும் இருக்கா அப்படின்னு எதுவுமே நம்ம பார்க்கறது கிடையாது. அந்த நேரத்துக்கு நம்ம உடம்புக்கு குளிர்ச்சியாக இருக்கா, இதமாக இருக்கா, அதை மட்டும்தான் நம்ம பார்த்து வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்குறோம், நம்மளும் சாப்பிட்றோம். இனி இந்த ஒரு தப்பை பண்ணாதுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு சில பேர் நல்ல தரமான பொருட்களை விற்பனை பண்றாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து இந்த மாதிரி தப்பும் பண்றாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா வந்து இளநீர் வாங்கி குடிங்க. அது நம்ம உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஒரு இடத்துல போய் நிற்கிறேன், ஒரு பஸ் ஸ்டாப்ல நிற்கிறேன், அங்கே எனக்கு தாகமாக இருக்க, பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஐஸ்கிரீம் கடை தான், ஐஸ்கிரீம் ஏதாவது தள்ளு வண்டியில் விற்பனை பண்ணுறாங்க, அந்த இடத்துல இளநீர் இல்லை, நான் என்ன பண்ண முடியும், இதை தானே வாங்கி சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அப்படி நினைக்கிறவங்க கையில் ஒரு சின்ன தண்ணி பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ஹேண்ட்பேக்கில் வந்து தேவையில்லாத என்னென்ன பொருட்களோ கொண்டு போகிறோம். ஒரு சின்ன ஒரு தண்ணி பாட்டிலால் வந்து நமக்கு பெரிய அளவு சுமை கூடிர போகிறது கிடையாது. இந்த சமுதாயம் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்லி தெரியல. இனியாவது நம்ம விழித்துக் கொள்ளணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.